Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவலிதாயம். திருமுறையில் மூணாவது 1-3. இறைவர் வலியதாயநாதர், இறைவியார் தாயம்மை. பத்தரோடு பலரும் பொலியும் மலர் அங்கை புனல் தூவி ஒத்த சொல்லி உலகத்தவர் தாம் தொழுது ஏத்த உயர் சென்னி மத்தம் வைத்த பெருமான் பிரியாது உறைகின்ற வலிதாயம் சித்தம் வைத்த அடியார் அவர் மேல் அடையா மற்றும் இடர் நோயே. படையிலங்கு கரம் எட்டு உடையான் படிறு ஆறு கனல் ஏந்தி கடையிலங்கு மனையில் பலி கொண்டு உண்ணும் கள்வன் உரை கோயில் மடையிலங்கு பொழிலின் நிழல்வாய் மது வீசும் வலிதாயம் அடைய நின்ற அடியாருக்கு அடையா வினை அல்லல் துயர்தானே. ஐயன் ஒய்யன் அணியின் பிணி இல்லவர் என்று தொழுது ஏத்த செய்யன் வெய்ய படையேந்த வல்லான் திருமாதோடு உரை கோயில் வையம் வந்து பணிய பிணி தீர்த்து உயர்கின்ற வலிதாயம் உய்யும் வண்ணம் நினைமின் நினைந்தால் வினை தீருமே நலமாமே. ஒற்றையேறு அது உடையான் நடமாடி ஓர் பூதப்படை சூழ புற்றில் நாகம் அரையரைத்து உழல்கின்ற எம்பெம்மான் மடவாளோடு உற்ற கோயில் உலகத்து ஒளி மல்கிட உல்கும் வலிதாயம் பற்றி வாழும் அதுவே சரணாவது பாடும் அடியார்க்கே. புந்தி ஒன்று நினைவார் வினை ஆயின தீரம் பொருளாய அந்தி அன்னது ஒரு பேர் ஒளியான் அமர்கோயில் அயலெங்கும் மந்தி வந்து கடுவனோடும் கூடி வணங்கும் வலிதாயம் சிந்தியாது அவர்த்தம் அடும் வெண்துயர் தீர்த்தல் எளிது அன்றே. ஊனியென்ற தலையில் பலி கொண்டு உலகத்தவர் உள்வர் ஏத்த காணியென்ற கரியின் உரி போர்த்து உழல் கள்வன் சடைத்தன் மேல் வாணியென்ற பிறை வைத்த எம் ஆதி மகிழும் வலிதாயம் தேனியென்ற நறுமா மலர் கொண்டு நின்று ஏத்த தெளிவே ஆமே. கண்ணிறைந்த விழியின் அழலால் வரு காமன் உயிர் வீட்டி பெண்ணிறைந்த ஒரு பால் மகிழ்வெய்தி பெம்மான் உரை கோயில் மண்ணிறைந்து புகழ் கொண்டு அடியார்கள் வணங்கும் வலிதாயத்து உள் நிறைந்து பெருமான் கழல் ஏத்த நம் உண்மை கெதியாமே. கடலில் நஞ்சம் அமுதம் உண்டு இமையோர் தொழுது ஏத்த நடமாடி அடல் இலங்கை அரையன் வழி செற்று அருள் அம்மான் அமர்கோயில் மடலிலங்கு கழுமின் பலவின் மது விம்மமும் வவிதாயம்.
உடலிலங்கு உயிர் உள்ளளவும் தொழ உள்ளத் துயர் போமே. பெரிய மேருவரையே சிலையாய் மலைவுற்றார் எயில் மூன்றும் எரியெய்த ஒருவன் இருவருக்கு அறிவொண்ணா வடிவு ஆகும். எரியதாகி உற ஓங்கியவன் வலிதாயம் தொழுது ஏத்த உரியவராக உடையார் பெரியார் என உல்குமே உலகோரே. ஆசி அற மொழியார் அமண் சாக்கியர் அல்லாதார் கூடி ஏசி ஈரம் இலாராய் மொழி செய்தவர் சொல்லை பொருள் என்னேல். வாசி தீர அடியார்க்கு அருள் செய்து வளர்ந்தான் வலிதாயம் பேசும் ஆர்வமுடையார் அடியார் என பேணும் பெரியாரே. உன் வண்டு வைகும் மணம் மல்கிய சோலை வளரும் வலிதாயத்து அண்டவாணன் அடி உலாகுதால் அருள்மாலை தமிழாக கண்டல் வைகு கடல் காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் கொண்டு வைகு இசைப்பாட வல்லார் குளிர்வானத்து உயர்வாரே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.